அண்ணா என்ன ஊருங்கண்ணா?
கலைச்செல்வன், விளிச்சக்குழி.
விளிச்சங்குழி.
ம்
சரி சரிண்ணா. என்ன ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆடு வாங்கிட்டோம், வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க?
மூணு வாங்கியிருக்கோம்.
மூணுங்களா? எப்படிண்ணா இந்த ஆடு ரெண்டு குட்டிங்களா?
ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
சரி சரி சரிண்ணா. எப்படிண்ணா என்ன விலை சொன்னாங்க?
இருபத்தி ஏழரை சொன்னாங்க.
மொத்தமாக இருபத்தி ஏழு சொன்னாங்க.
இருபத்தி ஏழரை சொன்னாங்க.
சரி,
நாங்கள் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சரைன்னு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சு வாங்கிருக்கீங்களா? சரி சரி, பரவாயில்லண்ணா. இது எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும்?
என்ன ஒரு ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
ஒரு ஆ இது எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும்?
ரெண்டு மாதம் குட்டி இருக்கும்.
ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குங்களா? சரி சரி, பரவாயில்ல. குட்டி அண்ணா சூப்பராக வளர்த்துருக்கு. பரவாயில்லண்ணா.
குட்டியாக தான் வாங்கினது.
குட்டிக்காக தான் வாங்குனீங்க. எப்படிண்ணா குட்டி? என்ன குட்டி ரெண்டும்?
குட்டி கெடா ஒன்று, கொரா ஒன்று.
கொடா ஒன்று கேரா ஒன்றுங்களா? பரவாயில்ல பரவாயில்லண்ணா. குட்டி உண்மையிலே சூப்பராக இருக்குண்ணா. குட்டி தனியாக விற்றாலே ஏழு ரூபா விற்குமா? ஆறு ரூபா ஏழு ரூபா விற்கும்ல?
ஒன்று ஒன்று ஏழு ரூபா குறையாது.
குறையாம விற்கும்.
ஒன்று ஒன்று ஏழு ரூபா குறையாது.
அதான் அதான் அதான், பரவாயில்ல.
கோடி பதினஞ்சு ரூபா.
ஆ சரி சரி சரிண்ணா. இது எப்படிண்ணா சனையா?
ஆடு இன்னும் செனை இல்லை, கெடா.
சனை இல்லை. சரி சரி, ஓகேண்ணா. ஆடு ஆல்ரெடி வீட்டில் வச்சுருக்கீங்களா?
ஆ வீட்டில் வச்சிருக்கோம்.
பரவாயில்லண்ணா. நல்லா பால் ஜாதி ஆடுட்டுக்கு
ஆ அதுக்காக தான் வாங்கினது. பால் உள்ள ஆடு தான்.
பாலுக்காக தான் வாங்கியிருக்கீங்க. சரி சரி, ஓகேண்ணா. எப்படிண்ணா வீட்டில் நிறைய ஆடு இருக்குங்களா? வீட்டில் நிறைய ஆடு இருக்குங்களா?
ஆ வீட்டில் ஆடு இருக்குது.
சரி சரி. இன்றைக்கி சந்தை எப்படிண்ணா இருக்குது? பரவாயில்லையா?
சந்தை பரவாயில்ல. சந்தை கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது.
ஆ ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆனால் இந்த ஆட்டுக்கு ஒருத்து தான் இல்லைங்களா?
ஆமாம்,
நல்லா மடிக்கட்ட மாடு தான் இதுக்கு.
நான் கெடா குட்டி வாங்க தேவை வந்தேன்.
ஆ
கெடா குட்டி ரேட் அதிகமாக இருக்குன்னா ஆட்டை வாங்கி வளர்ப்போன்ட்டு ஆட்டை வாங்கிட்டேன். பால் உள்ள ஆடை.
ஓ, இப்போ கெடா குட்டி வாங்கி வளர்க்கலான்னு வந்தீங்க.
ஆமாம், ஆட்டை வாங்கி.
கடைசியில் இப்போ ஆடை பார்த்து பிடிச்சி போய் இதை வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
நானே இந்த ஆட்டோ அங்கேருந்து பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்லண்ணா. உண்மையிலே இல்லை ஆடு நல்லா பால் ஜாதி ஆடு. இந்த மாதிரி ஆடு நாலு ஆடு வச்சுருந்தா போதும்ண்ணா. நம்ம பத்து ஆடு பல்லாடு வச்சுருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆடு நாலு ஆடு இருந்தாலே போதும்.
இந்த காசு அந்த ரெண்டு குட்டியுமே எடுத்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் சேட்டு, உத்திரங்குடி.
சேட்டு. என்ன ஊருங்கய்யா? உத்தரக்குடி. சரி சரி. நீங்கள் என்ன ஆட்டு பண்ண வச்சுருக்கீங்களா?
ஆ ஓகே.
எத்தனை ஆடுங்கய்யா வச்சுருக்கீங்க?
ஆடு வந்து இருபது ஆடு இருக்குது, குட்டி இருபத்தஞ்சி இருக்குது, கடா முப்பது இருக்குது.
கெடா முப்பது இருக்குது. கெடானா இப்போ வெளியே வாங்கி நீங்கள் வளர்த்து விற்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்
வாங்கி பக்ரீத் அந்த மாதிரி பண்டிகைக்கு மட்டும் சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்றைக்கி எட்டு வந்து ஒம்பது ஒம்பது அஞ்சு பேர் இருக்குது.
ஒம்பது எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை போயிருக்கு? அஞ்சு போயிருக்குங்களா? இன்னும் எத்தனை இருக்குங்கய்யா?
இன்னும் நாலு இருக்குது.
நாலு இருக்குது. இது ஒன்றும் போகலிங்களா?
அதனால்
இது எப்படி விலை எவ்வளோ சொன்னீங்க இந்த ஆடு?
இது ஆடு உண்மையை விலை பத்தொம்பது இருபது ரூபா சொல்லி பத்தொம்பதுக்கு வந்தால் அப்புறம் பதினெட்டுக்கு வந்தால் இப்போ வந்து பதினெட்டுக்கு நிற்கிறேன்.
ஆ
அவங்க பதினேழு கேட்குறாங்க.
பதினேழரை கேட்குறாங்க. நீங்கள் பதினெட்டு வந்தால் விடுவீங்க.
ஆ
ஐநூறுரூவா வித்தியாசத்தில் நிற்கிது. சரி சரிங்க. எத்தனை போக குட்டி போட்டிருக்கு இது?
நாலு
நாலு போக குட்டி போட்டிருக்கு. பல்லு சேர்ந்துருக்கும் இல்லைங்களா இப்போ? ஆனால் நல்லா பால் ஜாதி ஆடு இல்லைங்களா?
ஆமாம்.
சரி சரி. எப்படிங்க
இதே ஆடு இன்னொன்று வச்சுருக்காங்க வீட்டில். இதே ஆடு அங்கே வீட்டில்
இதே ஆடு வச்சுருக்கீங்களா? சரி சரி சரி. இளஞ்சனையாக இருக்குங்களா முத்திர சனையா இது?
இளஞ்சனை
இளஞ்சனை. சரி சரிங்கய்யா. இப்போ இந்த ஆடு வேணும்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாங்களா?
ஃபோன் பண்ணலாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கய்யா.
இப்போ நான் முதல்ல சொன்ன என் நம்பர்
அதான் திருப்பி சொல்லு, திருப்பி இன்னொரு வாட்டி அப்படி சொல்லுங்கள் வீடியோவில்.
சொல்லுங்களா?
ஆ தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு அறுபது பதினஞ்சு தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு அறுபது பதினஞ்சு தொண்ணூற்றி மூணு.
ஒரிஜினல் கொடியாடு வீட்டில் வச்சுருக்கீங்க. இருபது ஆடு இருக்குது. அதுலேயும் கொடுக்குறது இருக்குங்களா? தேவைன்னா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம்.
கெடா கெடாலாம் இருக்குது.
கெடாவும் இருக்குது. அது மாதிரி கொடியாடு குட்டி வேணும்னாலும்
ஆ நீங்கள் வேணும்னா எந்த கான்டாக்ட் பண்ண வேண்டாம்.
ஆ
எங்கள் ஆடு அங்கே இருக்காரு, டீ கடையில் இருக்காரு, காப்பி பாரு, ஐயங்கார் பேக்கரின்னு, ஐயங்கார் டீ காப்பி பாருன்னு இருக்கு ஜெயங்கொண்டத்தில்.
ஐயங்கார் பேக்கரி. என்ன ஊர்? என்ன ஊர்லண்ணா இருக்குது? ஜெயங்கொண்டத்தில்.
ஆ, அங்கே பாருங்க.
சரி, அங்கே வந்து உங்களை பார்க்கலாம்.
எங்களை பார்க்கணும், அவரையும் பார்க்கலாம். அவர் பார்த்தா என்ன சொல்லுவார், அவர் கான்டாக்ட் பண்ணுவார்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி ஓகேண்ணா. கொடியாடு குட்டியும் தருவீங்களா?
ஆ.
மூணு மாதம் நாலு மாதம் குட்டியும் கொடுப்பீங்களா? சரிண்ணா பின்ன சரி ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி அக்கா வணக்கம்க்கா. உங்கள் பேருக்கா? என்ன ஊருக்கா? என்னக்கா? கொலையனூர். எப்படிக்கா ஆடு வாங்க வந்தீங்களா? வாங்கிட்டீங்களா? எத்தனைக்கா வாங்குனீங்க? ரெண்டுங்களா? இந்த ரெண்டு குட்டிங்களா? ரெண்டு என்ன கெடாவா? சரி சரி. என்ன வளர்ப்புக்காக்கா? சரி சரி. எவ்வளோக்கா அது? பாஞ்சாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ சொன்னாங்க? பதினெட்டாயிரம் சொன்னாங்களா? பதினெட்டாயிரம் சொல்லி பாஞ்சாயிரத்தி ஐநூறு வாங்கிறீங்களா? பரவாயில்ல. என்ன காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா? காய் அடித்த குட்டி. இது என்னக்கா இப்போ அடுத்த வருஷம் வளர்த்து விற்பீங்களா? பக்கெட்டு கொடுத்துருவீங்களா? என்ன லாபம் கிடைக்குதுல்ல? இல்லை ஒரு மதிச்சு வாங்கியிருப்பீங்கல்ல? ஆ இல்லை எப்படிக்கா என்ன மதிச்சு வாங்கியிருக்கீங்க? இப்போ எப் எத்தனை கிலோக்கா மதிச்சு வாங்கியிருக்கீங்க? ம் பிடிச்சது வாங்கிட்டீங்க, அவ்வளோதான். சரி சரி சரிக்கா. தோராயமாக என்ன விற்பீங்க அடுத்த வருஷம்? ஒன்று பத்து பத்தா? இல்லை அதை விட கூட தான் போகும்னு நினைக்கிறேங்க்கா. அதெல்லாம் வரும். அதெல்லாம் ஒரு பதினாலு பதினஞ்சாயிரம் நெருக்கி விற்கணும் ஒன்று ஒன்றுமே. ஒரு வருஷம் இருக்குல்ல டைம் நமக்கு. சரி சரிக்கா. வீட்டில் ஆடு இருக்குங்களா? சரிங்கக்கா. சரி பண்ண சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஈஜி இன்டகிரேட் ஃபார்ம்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் நீங்கள் சந்தை வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடியாட்டு குட்டிகள், ஒரு அஞ்சு குட்டிகளோட சேல்ஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னா, அந்த ஆட்டு பண்ணையில் இருக்கக்கூடிய தாயாடுகள், மற்ற விற்காத குட்டிகள், சேல்ஸுக்கு இல்லாத குட்டிகள், அதோட பொதுவான வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலி இந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிமடத்துலேருந்து தென்னூர் போகிற வழியில் ஒரு நாலு கிலோமீட்டர், மூணு நாலு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. அது பண்ணையோட ஓனர் பேர் பார்த்திங்கன்னா எட்வர்ட் அண்ணா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ண வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய லெவலில் எல்லா என்ன சொல்கிறது எல்லா ப்ரீடும் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டாப்புல. ஸோ கம்மி பண்ணிட்டு இப்போ கொடியாடு மட்டும் வளர்த்துட்ருக்காங்க. ஸோ அதோட தாயாடுகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம இடுப்புக்கு மேலே இருக்கும், நல்லா உயரம், நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஆடுகள் தான். ஸோ இதோட குட்டிகள் தான் இப்போ நீங்கள் வந்து இந்த சேல்ஸில் வீடியோவை பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து ஜமுனாபுரியும் கொஞ்சம் வச்சுருக்காப்புல. ஜமுனாபுரி ஒரு ஆடு இருக்குது, அதோட குட்டியும் சில இது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். பட் ஆனால் அதெல்லாம் சேல்ஸ்க்கு இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இது பரனில் இருக்குங்கிறதுனால பரன் மேலே மட்டும்தான் வச்சுருக்காரா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு கீழே இறங்கி மேய்ச்சலுக்கும் போகும், கள்ளக்கொடி திங்கும், அந்த மாதிரி எல்லா வகையான தீவனத்தையும் திங்கக்கூடிய ஆடுகள் தான். நார்மலாக இருக்கக்கூடிய மேய்ச்சல் ஆடு தான். யாரும் வந்து பண்ணை ஆடு, பண்ணை வளர்ப்பு அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம்.
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணன் வளர்த்தது பண்ணை வளர்ப்பு வளர்த்தாங்க, அதனால் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதே ஷெட்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இருக்கிற ஆட்டுக்கும் அதே ஷெட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் அந்த குட்டியை பார்ப்பீங்க. இதில் வந்து இருக்கிற அந்த அஞ்சு குட்டிகள் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு குட்டிகளும் பார்த்திங்கன்னா கொரா குட்டிகள் தான். இதில் அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்க அஞ்சு குட்டிகள், இந்த சின்ன குட்டியை தவிர ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஸ்டார்டிங்கில் இருக்க சின்ன குட்டியை தவிர மிச்சம் இருக்கிற அஞ்சு குட்டி, மேலே இருக்கிற அந்த பெரிய கிடா கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரும்போர் இருக்குது. ஒன்று வந்து ஒரு சாம்பல் நிறமாக இருக்கும், இன்னொன்று வந்து வெள்ளையில் சிவப்பும், இன்னொன்று கரும்போர் மாதிரியே இருக்கும். ஆனால் வெள்ளை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சு கொரா குட்டிகள் தான் விற்பனைக்கு. இந்த அஞ்சு குட்டியும் பார்த்திங்கன்னா என்னுடைய கணிப்புக்கு கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு பதினெட்டு கிலோலேருந்து இருபது இருபத்தி ஒரு கிலோ வரலாம். உயிரடை சொல்கிறேன், கறி மதிப்பில். உயிரடை வந்து பதினெட்டுலேருந்து ஒரு இருபதுக்குள்ளே வரலாம். கறி மதிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை எட்டு அதிலேருந்து ஒரு பத்து பதினொன்றுக்குள்ளே வரலாம். இதுதான் என்னுடைய மதிப்பு நண்பர்களே. அவர் அண்ணன் கண்டிக்கிற விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோடி பதினாறு ரூபா. பெரும்பாலும் அண்ணன் எப்படி கொடுக்க விரும்புகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொடுக்கறதுக்காக விருப்பப்படுறாரு. அஞ்சு குட்டிகளும் ஏதாவது ஒருத்தவங்க வந்து இப்போ கொடியாடு வளர்க்கணும், அதோட தாயாடுகளையும் பார்த்துட்டு அதுலேருந்து செலக்ட் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு போகணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற பதிவு, ஏற்ற ஆடுகள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா நீங்கள் தாயாடை நேராக பார்த்துக்கலாம். உங்களுக்கு தாயாடை பார்த்துட்டு குட்டி பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நீட்டு போக்கு, நல்ல நெட்டு போக்கில் இருக்குது. என்ன சொல்கிறது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. குட்டியில் ஒன்றும் குறை கிடையாது. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் தான். ஒரு புதுசாக இப்போ கொடியாடு வாங்கி ஃபார்ம் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதம் வளர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல கெடா குட்டியை வாங்கி நீங்கள் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன் இது கூடயே கெடா குட்டியை கொடுக்கக்கூடாதுன்னு நான் அதை ஐ மீன் கொடுக்கல அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போயே கெடாவையும் சேர்த்து வாங்கிட்டு போனீங்கன்னா குட்டியோட கொரா குட்டியோட கெடா துரத்திடும். அதனால் உங்களுக்கு அந்தளவுக்கு என்ன சொல்கிறதா குட்டியோட வளர்ச்சி அப்படியே நின்றுடும். அதனால் உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த அஞ்சு குறால் மட்டும் உங்களுக்கு வாங்குறதுக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து நீங்கள் கெடா குட்டி வாங்கிக்கலாம். தேவைப்பட்டால் அண்ணன்ட்ட கூட சொல்லி இங்கேருந்து கூட எடுத்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஜோடி பதினாறுரூவா கண்டிக்கிறாரு. பார்த்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேனா நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. எந்த பொருளாக இருந்தாலும் உயிருள்ள ஜீவராசிகள் நீங்கள் வாங்குறதா இருந்தால் நேரில் போய் பார்த்துட்டு வாங்குறது தான் ஆகச் சிறந்தது. அது போக நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.